கிளப்புங்கள்.
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாங்க.
அவனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாதுடா.
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு.
என்ன சாமி வாக்கிங் போறீங்களா?
எங்கங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
அண்ணா அவரை ஏனே அடிக்கிற?
பெட்ரோல் போடுறதுக்கு 200 ரூபா கொடுத்தேன். 50 ரூபாய்க்கு வண்டிக்கு பெட்ரோல் போட்டு 150 ரூபாய்க்கு அவனுக்கு பெட்ரோல் போட்டு அந்த கூடியார.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
உனக்கு என்ன பெட்ரோல் தானே இருன்னு நான் வாங்கிட்டு வரேன்.
ஏ தம்பி காசு
இருக்கட்டும்ண்ணே, அதெல்லாம் நான் வாங்கிட்டு.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
ஊத்துறா வேமா.
ஜரா சபர் கர்.
டேய் ஏ சோழமுத்தா போச்சா
சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க.
மாப்பு பச்சுட்டாடா ஆப்பு.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன். 50 வயசுக்கு மேல இந்த நாய்க்கு செத்த என்ன போச்சா என்ன?
மாட்டிக்கிச்சே.
அமுக்கு டுமுக்கு அமால்.
டேய் வாய தர. இத கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு இருக்கா?
உன்னை ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா.
What?
Figure சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. He is not 14.
Babu.
கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
அக்கா, உன் பிரேக்கப் ஆயிடுச்சு தானே?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அவங்க நம்பர் கொடுக்குறியா?
நிறைய தண்ணி போனாலும் பட் நாய் நக்கித்தான் குடிக்கும்.
மும்மாரி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.
உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு சொம்ப கையில கொடுத்து உள்ள அமிச்சாங்க மேடம். அவர்கிட்ட நான் பேசினேன், எதுக்காக சொம்பு கொடுத்து
ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், பேர் யாருங்கிறது இந்த
உள்ள அமிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. 6 மாசத்துக்கு அப்புறம் வயிறு ரொம்ப பெருசா ஆரம்பிச்சிச்சு. இவரு கூட ஒன்னா இருந்து.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வாத்தியாரே வா வஞ்சி கொடி.
ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
சாப்பாடு ரெடியா இருச்சா மாமி? உள்ள வரலாமா?
ரெடிதான், ஆனா திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க.
ஜுங்கிலி
உன் இஷ்டப்படி என்ன கட்டி புடி.
ஆட்டுறதுலயே இருக்கிறான். இந்த பாரு, ஒண்ணு நீ போடு, இல்ல நான் போடுறேன், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம். என்ன
எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டிய தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு மயிரும் தேவையில்லை.
என்னது, ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு.
காலகட்டத்திலயும் இது மாதிரி ஏதாவது ஒரு கிறுக்கு உருவாகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்பம்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு. அதுக்கு எப்படி?
நம்மளுக்கு எல்லாம் அந்த மாதிரி பொண்ணுங்க மாட்டுவாங்க.
குத்து விளக்கு அச்சும் விளக்கு வெட்கம் விளக்கு.
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போறேன்.
மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து
என்ன வருமா இந்த முன்னு எப்ப பார்த்தாலும் மூத்தர சந்தில இருந்து வர மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு.
பாம்பா வந்த முத்தம் தர போற.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்போ வரீங்க?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. போடா போறேன்டா போறேன்டா, இப்ப பாடுறா போறேன்டா.
ஏதோ அது ஏதோ.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
யாரையும் படைக்கிற பிரம்மா தான் பொண்ணுன்னு உடனே கொஞ்சம் ஓவராவே.
அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
கூடி வர இருக்கு.
ஆஹா, அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க சொல்லு? நீ எனக்காக என்ன பண்ணுவ?
வரா, நான் கடைசியா அச்சி விட்ட வீடு என்னத்த பெயிண்ட். நீ என்ன நினைச்ச?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம.
எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த விஷயத்துல ஹாஃப் செஞ்சுரி போட்டவ.
செம பீட்டிடா மச்சான்.
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
நேத்து என்ன பாடியோட சுத்திட்டு இருந்தீங்க?
அப்படின்னா நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
மச்சான் பொண்ணுல
ஏன் பொண்ணு பொண்ணு நிலையறீங்க? உங்களுக்கு வேற வேலையே இல்லையில, ஒழுங்கா வந்த வேலையை பாருங்களேன்.
அம்புட்டு நல்லவனடா நீ. 10 வயசுல கிச.
மச்சான் ஆன்ட்டில.
அடங்கொம்மால,
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒத்திக்கிட்டே இருடா.
வந்தா அந்த சோத்துல வச்சு சொரிஞ்சுக்கிட்டு போங்கடா.
கலந்து பயலே, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
பார்க்க கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கு, ஒரு அளவு வரைக்கும் பார்க்கலாம், அப்புறம் திரும்பி இருக்கணும் டக்குன்னு.
நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத
மேட்ரு இங்க இருக்கா?
ஐயா பாக்குறாரு பாரு, மன்மத குஞ்சு.
ரொம்ப சாரோ மாஸ்க் ஆஃப் சாரோ.
முட்டையை விட்டுக்கிட்டு மறுபடியும் எங்கேயா பாக்குறா? அம்மாடி, காம பார்வையாளருக்கு.
போச்சு நானும் தானே வாழணும்.
மாப்ள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்ள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
பிரதாம்பரம்
பூ இங்க இருக்கியா?
வந்த மாமா, இதுக்கு பேரம் பேசலாமா?
மேல வந்து கொஞ்சம் ஆட்டி விட்டு போறியாடா?
வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணு.
என்ன என்ன எழவி அது?
இதை பார்த்தவுடன் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
எனக்கு என்னடா தெரியும்?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
ஐயோ, இவங்கெல்லாம் அக்கா அக்கான்னு கூப்பிடுறான்றக்காக எல்லாரும் தம்பின்னு நினைச்சிடாதீங்க.
இங்க வா.
பாலும் ரெண்டு பழமும் கொடுத்திருந்தீங்கன்னா.
ஏன்டா ஆசைப்படுறீங்க? அலைகிறானுங்க.
ஆதாரமா
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை.